உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு பாராட்டு மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு செய்தியை பதிவேற்றங்கள் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு நன்றிகள் அப்படின்ற மாதிரி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் colony என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லாடலை நாங்கள் தடை செய்கின்றோம். இந்த colony என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல் பட்டியல் சமுதாய மக்களை இழிவுபடுத்தும் விதமாக இருக்கின்றது. அதனால் நாங்கள் அந்த சொல்லாடல் நீக்கிறோம். இனிமேல் அரசாங்கத்தினுடைய ஆவண குறிப்புகளில் இந்த பெயர் வந்து புழக்கத்தில் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உள்ளபடியே இந்த மாதிரி அறிவிப்புகள்லாம் தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் தேவை. ஏன்னா சமூக மாற்றங்கள் என்பது மெல்ல மெல்ல அப்படி தான் வந்து மாற்றம் அடையும். நீ யாரா அப்படின்னு கேட்டால், ஏய் அவன் காலனிக்காரன்டா. இந்த ஒரு சொல் வந்து பயன்படுத்தப்படுகின்ற விதங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஏற்ற இறக்கங்களே வந்து இழிவுகளை கற்பிக்கும். ஸோ அதனால் வந்து அந்த சொல்லாடல் நீக்கப்பட்டது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஆனால் இதை பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நான் கேட்பது ஒன்று, நான் வந்து ஒரு விஷயத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து இந்த ப்ரையாரிட்டியின் அடிப்படையில் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்பது ஒன்று, ஆனால் இந்த தமிழக அரசாங்கம் செய்து கொடுப்பது என்பது வேறொன்று. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் ஒரு ப்ரையாரிட்டியை வச்சு இந்த ப்ரையாரிட்டியின் அடிப்படையில் எங்களுக்கு இதுதான் ரொம்ப முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது, அதெல்லாம் நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம தமிழக அரசாங்கம் கேட்பதை விடுத்து கேட்காத ஒன்றை செஞ்சு தராங்க. ஆனால் அதுவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம்தான். colony என்று சொல்லப்படுகின்ற பெயரை நீக்கியதும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம்தான். ஆனால் ஒரு ப்ரையாரிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு ப்ரையாரிட்டி, ஒரு முதன்மையான விடயங்கள் இருக்கு இல்லையா, முதன்மையான தேவைகள் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த தேவைகளை பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முன்னாடி வைக்கிறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காம, அவங்களுடைய ப்ரையாரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்க எதை செஞ்சு தராங்க அப்படின்னா கேட்காத ஒரு விடயங்கள் வந்து செஞ்சு தராங்க. ஸோ அதுதான் இங்கே பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துங்க, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் ஆணவ கொலைகளுக்கென்று தனிச்சட்டத்தை இயற்றுங்கள் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக ஒரு டிமாண்டை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா உயிர்கள் போகுது, உயிர்கள் போகுது. அதனால வந்து ஆணவ கொலைகளுக்கென்று தனிச்சட்டத்தை இயற்றுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரையாரிட்டியின் அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டிமாண்டை தூக்கி வைக்கிறாங்க. ஆனால் ஆணவ கொலைகளுக்கென்று தனிச்சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்றாருன்னா சட்டமன்றத்திலே பேசுறாரு. ஸோ இந்த ப்ரையாரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, இதைத்தான் நான் வந்து சொல்றேன், ப்ரையாரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஸோ அதே மாதிரி வந்து பல ஊர்களில் இன்றளவும் கூட தனி சுடுகாடு இருக்குது, தனி சுடுகாடு இருக்குது. பட்டியல் சமுதாய மக்களுடைய பணத்தை வந்து தனியாக தான் எரிக்கணும், இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்தவருடைய பணத்தை வந்து தனியாக தான் எரிக்கணும். ஸோ இங்கே செத்த பணத்தில் கூட டிஸ்கிரிமினேஷன் வந்து இருக்குது. ஸோ இது ப்ரையாரிட்டியான விடயம். பட்டியல் சமுதாய மக்களுடைய பிணங்களை தூக்கி போவதற்காக சுடுகாட்டுக்கு பாதை இல்லை.
சுடுகாட்டுக்கு பாதை இல்லை. பட்டியல் சமுதாய மக்களுடைய பிணங்களை எரிப்பதற்காக தனியான அந்த கூரை செட்டு போட்ட சுடுகாடு இங்கே பல இடங்கள் இல்லை. அதற்காக அனுதினமும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற விஓ சந்திக்கிறது, தாசில்தார் சந்திக்கிறது, ஆர்ஐயை சந்திக்கிறது, போய் சந்தித்து மனு கொடுக்கிறது, களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணுறது, பிணத்தை நடுரோட்டில் வச்சு போராட்டங்கள் செய்வது. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து இந்த சுடுகாடு சார்ந்த விடயங்களில் போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரையாரிட்டியின் அடிப்படையில் அவங்க அந்த டிமாண்டை தூக்கி முன்னாடி வச்சாங்க அப்படின்னா அந்த டிமாண்ட் செய்து தரப்படுவது கிடையாது. ஸோ தமிழக அரசாங்கம் இந்த மாதிரி விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குன்னு சொல்கிறோம். colony என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை நீக்கி என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விடயங்கள் தான். ஆனாலும் கூட தங்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் உத்தரவுகள் இட வேண்டும். உத்தரவிட்டு இந்த சுடுகாடு பிரச்சனையா உடனே நீக்கி கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு தனியாக ஒரு ஆர்டரே போடுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரையாரிட்டியான விடயங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செய்து கொடுப்பார்களா அப்படின்றத இந்த காணொலி வாயில ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிருவோம். பஞ்சமி நிலம், பட்டியல் சமுதாய மக்களுடைய பஞ்சமி நிலம் என்பது அவங்களுடைய கைகளிலே இல்லை. இன்னைக்கு பல ஏக்கர் நிலங்கள் இடைநிலை சாதியை சார்ந்தவர்களின் மூலமாக இல்லாட்டி முதலாளி வர்க்கத்தினர் மூலமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது பல இடங்கள்ல. பஞ்சமி நிலத்தினுடைய வரலாறுகள் என்ன அப்படின்றது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு தெரியாமலாம் கிடையாது, கண்டிப்பான முறையில் தெரியும். அந்த நிலங்களை பட்டியல் சமுதாய மக்கள் தங்களுடைய சமுதாயத்திற்குள்ள மட்டும்தான் வித்துக்கிற முடியும், வாங்கிக்கிற முடியும், வேற சாதிக்காரங்களுக்கு வந்து விற்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டங்கள் இருக்கின்ற பொழுது பஞ்சமி நிலம் இன்னைக்கு அவங்களுடைய கைகளிலே வந்து இல்லை, அவங்களுடைய கைகளிலே இல்லை. ஸோ அப்போ இதற்காக வந்து ஒரு கமிஷன் அமைச்சாங்க. எப்போ? கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு கமிஷன் அமைச்சாங்க. இந்த பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கென்றே ஒரு கமிஷன் அமைச்சாங்க. ஆனால் நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததற்கு பின்பாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த கடந்த 10 ஆண்டுகளில் அந்த கமிஷனை இயங்க விடாமையே பண்ணாங்க. அந்த கமிஷன் கிடப்பில் போடப்பட்டது. அதற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த 2021 வந்ததற்கு பின்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணார்னா, இந்த கமிஷனை மீண்டும் தொடர வேண்டும் அப்படின்ற மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சாரு. அப்ப பட்டியல் சமுதாய மக்களுடைய ப்ரையாரிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ப்ரையாரிட்டியை வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். colony என்று சொல்லப்படுகின்ற பெயரை மாற்றுவது என்பது, அதை தடை செய்ய வேண்டியது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் ப்ரையாரிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ப்ரையாரிட்டியை நீங்கள் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்த உடனேயே அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு கோரிக்கை வச்சாரு. அதாவது சாதிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, சாதிய வன்கொடுமைகள், சாதிய படுகொலைகள் இருக்கு இல்லையா, இந்த சாதிய படுகொலைகளை முன்கூட்டியே கண்டறிவதற்காக சிறப்பு நுண்ணறிவு பிரிவை ஒன்றை உருவாக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமாவர்கள் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திலிருந்து கோரிக்கை வச்சாரு.
நம்ம ஸ்டாலின் அவர்களே நேரிலே சந்திச்சு கோரிக்கை வச்சார். ஆனால் இன்னைக்கு அந்த சிறப்பு நுண்ணறிவு பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதா அப்படின்னா இல்லை. ப்ரையாரிட்டியான விடயங்கள் இதெல்லாம் ப்ரையாரிட்டியான விடயங்கள், அவங்களுக்கு தேவையான விடயங்கள், அடிப்படை விடயங்கள், முதன்மையான விடயங்கள். அப்போ இந்த முதன்மையான விடயங்கள் நீங்கள் அன்னைக்கு பண்ணி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, இந்த சிறப்பு நுண்ணறிவு பிரிவை உருவாக்கி இருந்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஐயாச்சாமி போன்ற இந்த புல்லட்டில் போனதுக்காக வெட்டு போட்டான் தெரியுமா, அவனை வெட்டியிருக்க மாட்டாங்க. நாங்குநேரி சின்னதுரை வெட்டியிருக்க மாட்டாங்க, கோவிலூர் அழகேந்திரன் வெட்டியிருக்க மாட்டாங்க. இன்னும் எத்தனையோ சாதிய படுகொலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. நீங்கள் சிறப்பு நுண்ணறிவு பிரிவு அமைச்சிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நடந்திருக்காது. அப்போ இவங்களுடைய அடிப்படை தேவைகள், முதன்மை தேவைகள் நீங்கள் செஞ்சு கொடுக்காம colony என்று சொல்லப்படுகின்ற பெயரை மாத்திட்டா மட்டும் போதுமா? அது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தாங்க. பட் இருந்தாலும் இவங்க முதன்மையான கோரிக்கை வைக்கிறாங்களே, முதன்மையான டிமாண்ட் வைக்கிறாங்களே, அந்த டிமாண்டை செய்து கொடுப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? அதே மாதிரி சமீபத்தில் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் நம்ம முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சார். பட்டியல் சமுதாய மக்களுக்கென்று இந்த வணிக வளாக கட்டிடங்கள் கட்டித்தர வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கை. ஸோ அதான் ப்ரையாரிட்டி. இப்போ எங்களுக்கு எந்த தேவை முதன்மையான தேவை இருக்கோ அந்த தேவை நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அளவீடுகள் எடுத்து அந்த அளவீடுகளின் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு டிமாண்டை தூக்கி வைக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இன்ன வரைக்கும் கூட அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்யவே இல்லை. இன்றைக்கி நீங்கள் பல பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லங்க, எல்லா ஊர்கள்லையுமே வந்து பேருந்து நிலையங்கள் இருக்குது. அந்த பேருந்து நிலையங்களில் வணிக வளாக கட்டிடங்கள் இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய மார்க்கெட் இருக்கு இல்லையா, அந்த மார்க்கெட்டில் வந்து வணிக வளாக கட்டிடங்கள் இருக்கும். அந்த கட்டிடங்களில் பட்டியல் சமுதாய மக்களுக்கென்று அவங்க என்ன பண்ணால் ஒரு சில கடைகள் ஒதுக்க வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய ரூல்ஸு. ஆனால் எத்தனை பஸ் ஸ்டாண்டுகளில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு இந்த வணிக வளாக கடைகள் விடப்படுகின்றது, வழங்கப்படுகின்றது அப்படின்னா பெரும்பாலும் எங்கேயும் இல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரி பொருளாதார தேவை சார்ந்த விடயங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி விடயங்களை வந்து ஒரு முதன்மை தேவையாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் கையில் எடுத்து அதை செஞ்சு தரணும். ஆனால் அவங்க செஞ்சு தர மாட்டாங்க. ஸோ ப்ரையாரிட்டி எதுக்கு தரணும் அப்படின்றது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு தேக்கங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. சமீபத்தில் கூட அண்ணன் சிந்தனை செல்வன் இருக்கார் இல்லையா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்கள், அவர் சந்தித்து பேசுகிறப்ப அவர் ஒரு முக்கியமான விடயத்தை தூக்கி முன்னாடி வச்சார். அதாவது இன்னைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய கான்ட்ராக்ட் இருக்கு இல்லையா, பல இடங்களில் வந்து கான்ட்ராக்ட், அந்த சாக்கடை கான்ட்ராக்டு, பாலம் போடுற கான்ட்ராக்டு, அது இதுன்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய ஒப்பந்தங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒப்பந்தங்களில் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த கான்ட்ராக்ட்காரர்களுக்குமே வந்து கான்ட்ராக்ட் வழங்கணும், அப்படி சட்டங்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் வழங்கப்படுகின்றதா, அந்த ஒப்பந்தங்கள் வழங்கப்படுகின்றதா அப்படின்னா இல்லை, வழங்கப்படுவது கிடையாது. அப்போ இதெல்லாம் கண்டறிந்து அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களும் கூட என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம முதலமைச்சர்கள்ட்ட கோரிக்கை வச்சிருக்காரு, சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி முதன்மையான விடயங்களை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம தமிழக அரசாங்கம் கையில் எடுத்து அதை பூர்த்தி செஞ்சு தரணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா நம்ம கேட்பது ஒன்று, ஆனால் அவங்க வந்து வழங்குவது என்பது ஒன்று, இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ உள்ளபடியே colony என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை நீக்கியது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விடயமாக இருந்தாலும் கூட மக்களுடைய பிரதான தேவைகள் ஒன்று இருக்குது. அந்த தேவைகளை செஞ்சு கொடுத்தா தான், ஏன்னா அவனுக்கு தான் தெரியும் எனக்கு இதாண்டா முதன்மை தேவை அப்படின்னு சொல்லி அவனுக்கு தான் தெரியும். அப்போ அவர்களுடைய தேவைகள் நீங்கள் சரி செஞ்சு தரல அப்படின்னா நீங்கள் எத்தனை பெயர் மாற்றங்கள் செஞ்சாலும் சரி, அந்த சாதி புத்தி இருக்கிற நபர்கள் மாறாத வரைக்கும் இந்த மாற்றங்கள் என்பது நிகழாது. ஸோ அவர்களுடைய டிமாண்ட் என்ன, அவங்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன, அவங்களுடைய பிரதான தேவை என்ன, முதன்மை தேவை என்ன, அதை மையப்படி செஞ்சு கொடுத்தாலே போதும், சமூக மாற்றங்கள் என்பது தானாக நிகழும் என்பதனை கூறிக்கொண்டு colony என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை நீக்கியதற்காக நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.